தங்கம் வெள்ளியோட விலை ஏன் இப்படி ஏறி இறங்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி வெறும் மார்க்கெட் இல்ல, அமெரிக்காக்கும் சீனாக்கும் நடுவுல ஒரு பெரிய பொருளாதார போரே நடந்துட்டு இருக்கு. வாங்க, அந்த கதையை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரி, எல்லாருக்கும் மனசுல இருக்கிற ஒரு பெரிய கேள்வி இதுதான். தங்கம் வெள்ளியோட விலை நிஜமாவே சரிய போகுதா? ஏன்னா இதோட பதில் நம்ம பலரோட முதலீட்டையும் சேமிப்பையும் நேரடியா பாதிக்கும். வாங்க, இதுக்கு என்ன பதில்னு தேடி பார்க்கலாம். இந்த விலை இறக்கத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? உலகத்தோட ரெண்டு பெரிய பொருளாதார வல்லரசுகளுக்கு நடுவுல நடக்கிற ஒரு மறைமுக போர்தான். அத பத்தி தான் இப்ப நாம விரிவா பார்க்க போறோம். நாம பாக்குறது ஏதோ சாதாரணமா மார்க்கெட்ல நடக்கிற ஏற்ற இறக்கம் கிடையாதுங்க. இது ரொம்ப திட்டமிட்டு நகர்த்தப்படுற ஒரு காய். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் போரோட விளைவு தான் இந்த விலை மாற்றங்கள். இதுல ஒவ்வொரு நாடும் அடுத்த நாட்டை வீழ்த்துறதுக்கு முழுசா முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த சண்டையோட ஆணிவேர் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த ரெண்டு நாடுகளோட நோக்கத்தையும் பார்க்கணும். ஏன்னா உலக பொருளாதாரம் எப்படி இருக்கணுங்கிறதுல ரெண்டு வல்லரசுகளுக்குமே முற்றிலும் வேற வேற கனவு இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஸ்லைட்ல ரொம்ப தெளிவா புரியும். அமெரிக்கா என்ன நினைக்குதுன்னா, இப்போ இருக்கிற மாதிரி உலக பொருளாதாரம் எப்பவுமே டாலரை மையமா வச்சுதான் இயங்குறோம்னு பாக்குது. ஆனா சீனா அவங்க அப்படியே ஆப்போசிட். இந்த உலகத்தையே உலோகங்கள், குறிப்பா தங்கத்தை அடிப்படையா கொண்ட பொருளாதாரமா மாத்தணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை சீனா ஜெயிச்சா அமெரிக்காவுக்கு என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. முதல்ல அமெரிக்க அரசாங்க பத்திரங்களோட மதிப்பு குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, முதலீட்டாளர்கள் பங்குச் சந்தையில இருந்து பணத்தை வேக வேகமா வெளியெடுப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல உலக வர்த்தகத்துல டாலரோட தனி ஆதிக்கம் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிரும். இது அமெரிக்கா பொருளாதாரத்தோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பாத்துரும். அப்போ சீனாவுக்கு மட்டும் எப்படி இவ்ளோ தைரியம் வருது? உலோகங்களை அடிப்படையா வச்சு ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க முடியும்னு ஏன் இவ்ளோ நம்பிக்கையா இருக்காங்க? அதுக்கு காரணம் இந்த துறையில அவங்களுக்கு இருக்கிற ஒரு அசுர பலம். அதுதான் அவங்களோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். இந்த சார்ட்டை பாருங்க, நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. உலகத்துல உற்பத்தியாகிற தங்கம், வெள்ளி, தாமிரம் இது மாதிரியான விலையுயர்ந்த உலோகங்கள்ல கிட்டத்தட்ட 70% சீனாவில தான் பதப்படுத்தப்படுதாம். அதாவது மூலப்பொருள் எங்க கிடைச்சாலும் சரி, அதை பயன்படுத்தக்கூடிய பொருளா மாத்துறதுல சீனா கிட்ட தான் கண்ட்ரோல் இருக்கு. இது ஒரு விதமான மோனோபோலி மாதிரி.
இது அதைவிட ஆச்சரியம். நம்ம ஸ்மார்ட் போன்ல இருந்து ராணுவ தளவாடம் வரைக்கும் இன்னைக்கு டெக்னாலஜிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரேர் எர்த் மெட்டல்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பதப்படுத்துறதுல சீனாவோட கண்ட்ரோல் எவ்வளவு தெரியுமா? 90%ங்க. இது அவங்களுக்கு உலக அளவுல ஒரு பயங்கரமான சக்தியை கொடுக்குது.
சீனாவோட இந்த அசைக்க முடியாத பலத்தை அமெரிக்கா எப்படி எதிர்கொள்ள போகுது? அவங்க கையில ஒரு பழைய ஆனா பல தடவை டெஸ்ட் பண்ண ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதத்தை எடுத்திருக்காங்க.
அந்த ஆயுதத்தோட பேரு தான் மார்ஜின் ஹைக். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க தங்கம் இல்ல வெள்ளியில ட்ரேட் பண்ணணும்னா ஒரு முன்பணம் கட்டணும் இல்லையா? அந்த முன்பணத்தை திடீர்னு ஏத்திடுவாங்க. உதாரணத்துக்கு, நேத்து வரைக்கும் 10% கட்டினா போதும்னா இன்னையில இருந்து 25% கட்டணும்னு சொல்லுவாங்க. இதனால என்ன ஆகும்? ட்ரேடர்ஸ் வாங்குறத குறைப்பாங்க, ஆட்டோமேட்டிக்கா விலை சரியும். இது ஒரு பவர்ஃபுல்லான ஃபினான்ஷியல் வெப்பன்.
இது ஒன்னும் புது டெக்னிக் கிடையாது. இந்த ஆயுதத்தை அமெரிக்கா இதுக்கு முன்னாடியும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பயன்படுத்தியிருக்கு. இங்க பாருங்க, 1980ல வெள்ளியோட விலைய பயங்கரமா சரிய வச்சாங்க. அப்புறம் 2011ல மறுபடியும் அதே ஆயுதத்தை யூஸ் பண்ணி விலைய குறைச்சாங்க. இப்போ பல வருஷம் கழிச்சு அதே ஆயுதம் தங்கம் வெள்ளிக்கு எதிரா திரும்பவும் களமிறக்கப்பட்டிருக்கு.
இப்போ இந்த சண்டை அதோட உச்ச கட்டத்துல இருக்கு. கடந்த சில நாட்கள்ல நடந்த சம்பவங்களை பார்த்தா இந்த பொருளாதார போர் எவ்வளவு தீவிரமா போய்க்கிருக்குன்னு நமக்கே புரியும்.
அமெரிக்காவோட இந்த ஃபினான்ஷியல் வெப்பனை இயக்குற அமைப்பு எது தெரியுமா? அதுதான் சிகாகோ மர்கன்டைல் எக்ஸ்சேஞ்ச். இவங்க தான் சமீபத்துல சில அதிரடியான முடிவுகளை எடுத்திருக்காங்க.
எல்லாம் ஆரம்பிச்சது டிசம்பர் 29ஆம் தேதி. அன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாச்சு.
அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, உலோகங்களை ட்ரேட் பண்றதுக்கான மார்ஜின் தேவைய ஒரே அடியா 25% அதிகப்படுத்திட்டாங்க. இது சாதாரண உயர்வு இல்ல, ரொம்ப பெரிய உயர்வு. ட்ரேடர்ஸ் எல்லாருக்கும் இது ஒரு நேரடியான எச்சரிக்கை மாதிரி.
இதோட விளைவு உடனே தெரிஞ்சது. அந்த அறிவிப்பு வந்த ஒரே மணி நேரத்துல வெள்ளியோட விலை கிட்டத்தட்ட 15% வரைக்கும் சரிஞ்சது. யோசிச்சு பாருங்க, அந்த ஆயுதம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு. இதுவே ஒரு பெரிய உதாரணம்.
இது இதோட முடியல. டிசம்பர் 31ஆம் தேதி மறுபடியும் மார்ஜின் தேவைகளை அதிகப்படுத்தினாங்க. உலோகங்களோட விலை முழுசா கிராஷ் ஆகுற வரைக்கும் இந்த சிகாகோ மெர்கன்டைல் எக்ஸ்சேஞ்ச் இந்த அழுத்தத்தை தொடர்ந்து குடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
அதனால இனிமே நீங்க கோல்ட் ரேட் சார்ட்டை பார்க்கும்போது அது வெறும் நம்பர்ஸா பார்க்காதீங்க. அதுக்கு பின்னாடி அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய பொருளாதார போரோட ஸ்கோர் போர்டா பாருங்க. அங்க நடக்கிற ஒவ்வொரு ஏற்ற இறக்கமும் இந்த ரெண்டு வல்லரசுகளோட வெற்றி தோல்விகளை தான் நமக்கு காட்டுது.
Star Hindis, your digital ecosystem perfectly across India and globally in all languages.